ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் கொண்டாட்டம் பற்றி என்ன நியூஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக பிக் பாஸ் கொண்டாட்டம் எப்போ அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி வந்து ஃபுல்லாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே டக்குன்னு முடிஞ்சிடும். ஆக்சுவலாக இப்போ எப்படின்னா, இப்போ ஷோ வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த வட்டம் ரொம்ப சீக்கிரமாக பண்ண போகிறதாக ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வந்து ரொம்ப ஹேட் வந்து இந்த சீசனில் கிடையாது அப்படிங்கிறப்ப, ஹேட் இருக்கிறப்ப கொஞ்சம் ஒரு வாரம் ப்ரொலாங் பண்ணால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவே நிறைய மக்கள் வந்து அதை வந்து பார்ப்பதற்கு ரெடியாக இருந்தாங்க. பட் இந்த வட்டம் வந்து ஹேட் கம்மியாக இருக்கிறதுனால யாரும் வந்து அந்த அளவுக்கு பார்ப்பதற்கு ஒரு விருப்பம் காட்டாமல் தான் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதனால் வந்து ஜனவரி 31ஆம் தேதி ஷூட் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து எடிட்டிங்கில் ஒரு அப்படி இப்படின்னு போனாலும் ஒரு பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள்ளே இந்த வட்டம் பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக பிக் பாஸ் கொண்டாட்டம் ஓரளவுக்கு டிஆர்பி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கும். ஸோ அதற்கான காய் நகர்வுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சீசன் 6லாம் வந்து பயங்கர டாக்ஸிக்காக இருந்தது. அசீம் வின் பண்ணுறதை யாரும் வந்து இது பண்ணல. கொண்டாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு யாரும் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஸோ ரொம்ப ஒரு மோசமான ஒரு சீசனாக அது வந்து முடிஞ்சிச்சு. கொண்டாட்டம் வந்து கொண்டாட்டம் மாதிரியே இல்லை. வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து தற்பெருமை பேசிட்டு அசீமை டவுன் பண்ணி விக்ரமனை தூக்கி பேசி விக்ரமனுக்கு வந்து அந்த பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன்ஸ்லாம் வந்து நடந்தது. அசீமுக்கு வந்து ரொம்ப சின்ன பையனை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி 7 எடுத்துட்டிங்கன்னா அர்ச்சனாக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஸோ மாயாக்கெலாம் வந்து பயங்கரமாக க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் எப்படின்னா, நான் கெத்து நீ கெத்து அப்படின்ற மாதிரி நம்ம ஆளை கூப்பிட்டு வந்து நம்ம வந்து கெத்தை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஃபேன் சர்க்கிளில் சிலர் செட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூப்பிட்டு வந்து ஒரு மாஸ்க் காட்டணும். இப்போ ஆரிலாம் வந்து அவருடைய விவசாயிகள் அவங்க தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து நெல் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்து அதனுடைய பாரம்பரியத்தை வந்து விளக்குனார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து போயிட்டே இருக்கும். அதில் இந்த வட்டம் என்ன வந்து மெட்டீரியலைஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நானும் வந்து ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். குறிப்பாக முத்து சௌந்தர்யாவுக்கு ஒரு கான்ட்ரவர்சி கிடையாது. ஸோ கான்ட்ரவர்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கிட்ட ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. சிவகுமார் அண்ட் ஜாக்லின் ரவீந்தர் சந்திரசேகர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய கான்ட்ரவர்சி எடுத்து இந்த கண்டென்ட்டை மில்க் பண்ணுறதுக்கு ஏதாவது வந்து சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரியா? அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் ரவீந்தர் சிவகுமார் ஜாக்லினை விட்டுருங்க, இன்னொரு பக்கம் முத்து சௌந்தர்யாக்குள்ள சின்ன ஒரு விஷயம் இருக்குல்ல. வெளியே வந்து சௌந்தர்யா வந்து முத்துக்கு நான் கொடுத்துருவேன் கப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜெயிச்சிட்டா பிஆர் ஜெயிச்சிருன்றதுக்காக முத்து வாங்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பெல்ட் அடித்தாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் மில்க் பண்ணுற வரைக்கும் ஏதாவது கண்டென்ட் எடுக்க முடியுமாங்கிறத நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க, யார் கெத்துன்னு சொல்லி காட்டுவாங்க. இப்போ முத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொஃபஸர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அது இல்லை அப்படின்னா டோட்டலாக விஷால், அன்ஷிதா, தர்ஷிகா அதை மேட்ரை வச்சு மில்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவானுங்க. ஏன்னா அவங்க யாருமே பேசலை. கொண்டாட்டம் வரும்போது எல்லாரும் வந்து தான் ஆகணும், அவங்க கருத்துக்களை வந்து பேசி தான் ஆகணும் அப்படின்றதுனால மேபி அந்த ஒரு கான்ட்ரவர்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்க் பண்ணி கண்டென்ட் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கொண்டாட்டம் 31ஆம் தேதி ஷூட் ஜனவரி, சரியா? பிப்ரவரி 10ஆம் தேதி டெலிகாஸ்ட் ஆகும். எல்லாரும் வந்து தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது நேற்று ஸ்பேஸ்லேயே நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க. ஜாக்லின் ஸ்பேஸில், ரயான் ஸ்பேஸில் எல்லாரும் அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஸ்பேஸில் வந்து ஆள் கம்மியாக இருக்காங்க, சௌந்தர்யாவுக்கு தான் அதிகம், ஜாக்லின் தான் அதிகம், முத்துக்கு யாருமே இல்லை, தீபக்கு யாரும் கம்மியாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறவங்களுக்கு ஷோ முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வந்து கிளம்பிட்டாங்க. இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வரணும், ஸ்பேஸ் ஸ்பேஸாக போய் முத்துக்குமரனை பற்றி பேசணும், நாங்கள் உட்காரணும்னு சொல்லி மக்களுக்கு 1008 வேலைகள் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க பிக் பாஸில் ஊறி போன நம்மள மாதிரி ஆட்கள் அவங்க தான் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ நிறைய நார்மலாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கனெக்ட் வந்து ஆக மாட்டாங்க. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்க்கணுன்ற ஒரு எண்ணமும் வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. அந்த எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம அதை யோசிக்கவே தேவையில்லை, ஓகேங்களா? அது வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும் ஷோ. ஸோ அடுத்து கொண்டாட்டம் வரும்போது கொஞ்சம் ஒரு எலிவேஷன் இருக்கும், அதுக்கடுத்து அப்படி டவுன் ஆயிரும், அவ்வளோதான். அடுத்த சீசன் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ முத்துக்குமரன் இன்னும் 2-3 மாதம் தான், ஜாக்லின் 3 மாதம் தான். அடுத்து யாராவது இன்னொருத்தவங்கள தேடுவதற்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ இதுதான் வந்து பேட்டர்ன். முத்துக்கு வந்து அதனால் சப்போர்ட் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இல்லை. பிக் பாஸ் ஆடியன்ஸ் பிக் பாஸை மறந்து அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிட்டாங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.